ஒரு இடத்துல நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிஸ்டர் ஓடி வந்தாங்க. ரொம்ப மெலிஞ்ச ஒரு சகோதரி, ரொம்ப மெலிஞ்ச ஒரு சகோதரி. அந்த சைஸ்ல சொல்லக்கு இங்க யாரும் இல்லை. எப்படியும் ஒரு 250 கிலோ இருக்கும், குறைஞ்சபட்சம் 250 கிலோ இருக்கும். நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஓடி மேடையில வந்துட்டாங்க. ஓடி மேடையில வந்து மைக்கு, எனக்கு மைக்கு இப்போ உயிரா மைக்கான்னு பார்த்தா எது முக்கியம்? உயிர். உயிரா மைக்கான்னு பார்த்தா உயிர் முக்கியம். ஒரு கால் டன் பாடி ஓடி வந்து மைக்கை பிடிச்ச உடனே நான் மைக்கை கொடுத்துட்டேன். ஏன்னா உயிர் வாழ்ந்தா மறுபடியும் மைக்கு வாங்கிக்கிடலாம். நான் மைக்கை கொடுத்துட்டேன். என்னோட மைக்கை கையில வச்சுட்டேன். ஏய், நான் யாருன்னு தெரியுமான்னு, நான் யாருன்னு தெரியுமான்னு. டெலிவிஷன்ல லைவ் போயிட்டு இருக்கு, எல்லா ஆட்களும் இது கண்டிருக்கணும். ஏ, நான் யாருன்னு தெரியுமான்னு. நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா மைக் யார்கிட்ட மாட்டிட்டு, மைக் அவங்கள்ட்ட மாட்டிட்டு நான் ஒண்ணுமே சொல்லலை. தான் சொன்னேன், பலாப்பழம் தெரியுமா? பலாப்பழம், பலாப்பழம் மரத்துல இருந்து நேர கீழே வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? வெடிக்கிறது இல்லை. நல்லா சொல்லுங்க. நல்ல பழுத்த பலாப்பழம் நேரடியா பலாமரத்துல இருந்து தரையில வந்து விழுந்தா என்ன ஆகும்? கொலை. எங்க ஊர்ல கொலையும் சொல்லுவோம். 250 கிலோ பாடி நான் ஊதுன உடனே கொலைஞ்சങ്ങനെ விழுந்து. அது எப்படின்னா எனக்கு தெரியும் என்ன அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார், என்ன அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். நான் அபிஷேகத்தோட நடமாடுகிறேன். ஒரு நோக்கத்தோட கர்த்தர் என்ன அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த கூடாரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ராஜரீக அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். 2 நிமிஷம் கை தட்டி, 2 நிமிஷம் வா திறந்து.